இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல மலையாள Actress பேபி கிரிஜா அவர்கள் நேற்று இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தான். அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி பெரும்பாலான மூத்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மலையாள சினிமாவில் 1960 காலகட்டங்களில் ரொம்பவே சூப்பராக நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான் பேபி கிரிஜா. ஏகப்பட்ட படங்களில் இவங்க குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களோட நடிப்பில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அப்படின்னா அச்சன், பிரேமலேகா, புத்திர தர்மம், அவன் வரணும் அப்படின்னு இந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க சினிமாவில் நடிக்கிறதை அப்படியே குறைச்சிக்கிட்டாங்க. அண்ட் அவங்க ஹஸ்பண்டோட சென்னையில் செட்டில் ஆகிட்டாங்க. இவங்க ஒரு பேங்க்லேயுமே ஒர்க் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட கணவர் இவங்களை விட்டு பிரிஞ்சிட்டாரு. அண்ட் இவங்களுக்குன்னு குழந்தையும் கிடையாது. சென்னையில் உள்ள அண்ணா நகரில் இவங்களோட வீட்டில் ரொம்பவே தனிமையாக தான் இருந்து வந்துட்டு இருந்தாங்க. வயது மூப்பு காரணமாக சமீபத்தில் அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட அவங்களுக்கு 82 வயசாச்சு. 82 வயசில் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் அவங்க சமாளிச்சிருக்காங்க. அண்ட் வீட்டிலே தனிமையிலையும் இருந்திருக்காங்க. இப்படி வயது மூப்பு காரணமாக அவங்க இறந்திருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மூத்த ரசிகர்கள் மற்றும் மூத்த இயக்குநர்கள், கலைஞர்கள் இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகம் ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இவங்களுக்கு தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மலையாள ஆக்டர்ஸுமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே பரவலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, Actress காவேரி அவர்களோட லேட்டஸ்ட் புகைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆகி ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறிட்டாங்களே அப்படின்னு ரசிகர்கள் எல்லாமே கவலையில் இருக்காங்க. Actor பிரசாந்த் அவர்கள் நடித்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகியிருந்த படம் தான் வைதேகி பிறந்தாச்சு. அதில் அவருக்கு ஹீரோயினாக ஒர்க் பண்ணியிருந்தவங்க தான் Actress காவேரி. அந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று இருந்துச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இவங்க tamil சினிமாவில் மிகப்பெரிய அளவில் வருவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்திருந்தாங்க. தொடர்ந்து இவங்களும் நிறைய படங்கள் புக் ஆகியிருந்தாங்க. ஏகப்பட்ட படங்கள் நடித்தாங்க. ஆனால் அடுத்தடுத்து இவங்க நடித்த படங்கள் எதுவுமே மிகப்பெரிய அளவில் சரியாக போகலை. இதனால் இவங்க சினிமாலேருந்து விலகி தான் இருந்தாங்க. சின்ன திரைக்கே அதுக்கப்புறம் வந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெட்டி ஒலி அப்படிங்கிற நாடகம் நடிச்சிருந்தாங்க. அந்த ஒரு நாடகம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றி. குறிப்பாக இவங்களோட கதாபாத்திரம் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சு போச்சு. அதை தொடர்ந்து தங்கம் அப்படிங்கிற சீரியல் பண்ணியிருந்தாங்க. அதில் இளவஞ்சி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஃபஸ்ட்டு வில்லியாக இருப்பாங்க, போக போக ரொம்பவே நல்லவங்களாக மாறிடுவாங்க. அண்ட் ரொம்பவே இன்னசென்ட்டான ஒரு கேரக்டராகவும் அந்த ஒரு கேரக்டர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட அம்மா இறந்துட்டாங்க. அதனால் அவங்க சினி இண்டஸ்ட்ரியை விட்டு மொத்தமாக வெளியே போயிட்டாங்க. இடையில அவங்களுக்கு உடல் பருமன் ஏற்பட்டு ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருந்தாங்க. ஆனால் மறுபடியும் இப்போ உடல் எடையை மொத்தமாக குறைச்சி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டாங்க. இப்போ Actor காவேரி அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க அறிமுகமானப்ப இருந்த புகைப்படத்துக்கும் சீரியலில் நடிக்கிறப்ப இருந்த புகைப்படத்துக்கும் இப்போ இருக்க புகைப்படத்தையும் பார்க்கும்போது மூணுமே வெவ்வேறு ஆளு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. நீங்கள் இந்த ஃபோட்டோவை பார்த்து என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.